அப்கமிங் எபிசோடுக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது ஆதி, பாரதி, தமிழ் மூணு பேர்த்த வந்து அவங்க குடும்பத்தில் உள்ள அவங்க அம்மா எல்லாருமே ஏற்றுக்காமல் இருந்தாங்களா, பார்த்தா அவங்க அப்பா வந்து ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. அன்னைக்குன்னு பார்த்தா நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதியோட அப்பா வந்து இறந்த நாள். அதனால் வந்து அதை வந்து சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு பூசாரி எல்லாத்தையுமே கூப்பிட்டு அந்த இடத்துல வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து இவங்க வராங்க, சாரதா, அறிவு எல்லாருமே வராங்க. வந்த உடனேயும் ஆதி பண்ணுறதை பார்த்துட்டு ஷாக் ஆகிடுறாங்க. ஆதி என்ன பண்ணாருன்னா தமிழை கூப்பிட்டு உட்கார வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதை வந்து அறிவு வந்து கேட்குறாரு, அது எப்படி எங்கள் மாமாவுக்கு வந்து யார் பெற்ற யார் பெற்ற பிள்ளையோ வந்து பூஜை பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து கேட்காரு. உடனே ஆதி வந்து கேட்காங்க எந்திரிச்சிட்டு, மாமா நீங்கள் தான் இன்னும் ஏற்றுக்கிறாம இருக்கீங்க, ஆதி பாரதி அவங்க ரெண்டு பேர்த்தையுமே அப்பா கண்டிப்பாக ஏற்றுக்குருவார் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை எப்படி ஏற்றுக்குருவார், அதெல்லாம் ஏற்றுக்கிற மாட்டார், இது வந்து நீ பெற்ற பிள்ளையே கிடையாது, வேறு யாரோ பெற்ற பிள்ளை, அதை எப்படி வந்து மாமா அதெல்லாம் ஏற்றுக்குருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு தெரியும் அப்பாவை பற்றி, அப்பா கண்டிப்பாக ஏற்றுக்குருவார், ஒரு காக்கா ரூபத்தில் வந்து அப்பா வந்து எங்களோட வழிபாடை வந்து கண்டிப்பாக சாப்பிடுவார் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே அவர் அறிவு செய்கிறாரு, அக்கா அவங்க பண்ணால் பண்ணட்டும், நம்ம மாமாவுக்கு என்னென்ன பண்ணமோ அதை வந்து முறைப்படியாக நம்மளும் பண்ணுவோம், மாமா யார் யார் யாரை வந்து ஏற்றுக்கிறாரு இல்லையா நம்ம வந்து அந்த காக்கா வழியாக நம்ம கண்டுபிடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவு சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஆதி பூஜையெல்லாம் முடிச்சு கொண்டு போய் அந்த இடத்துல படையல் வைப்பாங்கள்ல, அதை கொண்டு போய் வெளியில் வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. ரெண்டாவது வந்து நம்ம சாரதா, அறிவு எல்லாருமே சேர்ந்து திருப்பியும் அதே பூசாரி வச்சு அவங்க வந்து பூஜை பண்ணுறாங்க. பூஜை பண்ணி கொண்டு போய் திருப்பி அவங்களும் இலையில வந்து ஒரு படையல் வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. ரொம்ப நேரமாக காக்காவுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காக்கா வந்து யாரோட சாப்பாடை வந்து சாப்பிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து காக்கா வருது. காக்கா வந்த உடனேயும் டேரெக்டாக வந்து நம்ம சாரதா வச்சுருக்காங்கல்ல, அந்த படையலில் போய் தான் சாப்பிட போகிற மாதிரி காட்டுறாங்க. அந்த படையிலே போய் இறங்கி நிற்கிது. அதை பார்த்த உடனே நம்ம ஆதிக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆகிடுது. என்ன அப்பா அங்கே போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து அந்த காக்கா அப்படியே மெதுவாக நவண்டிங்கிட்டு வந்து நம்ம ஆதி அவங்க சாப்பாட்டுக்கு வந்துடுது. அவங்க சாப்பாடு எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருது. அதை பார்த்தோன்னே ஆதி பாரதிக்கு பயங்கரமான சந்தோஷம். அந்த இடத்துல வந்து அதை பார்த்துட்டு ஆதி வந்து சொல்றாரு, பார்த்தீங்களாமா அப்பா வந்து ஏற்றுக்கிட்டாரு, ஆனால் நீங்கள் தான் ஏற்றுக்கிறாமல் இருக்கீங்க, இதுலேருந்தே தெரியுதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.